இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த எஸ்எஸ்கேயோட சூழ்ச்சினால பாதிக்கப்பட்ட நம்ம நாவுக்கு கண்டிப்பாக நியாயம் கிடைக்கணுன்றவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா வரப்போகிற ஏரிங்கில் நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் வாதாட வந்த இந்த ஒரு லாயரை கடத்தி வச்சது மட்டும் இல்லாமல் இவ்வளோ கேவலமாக எல்லாரும் மனசுக்குள்ள ஒரு விதையை விதைச்சிட்டு இருக்கான் இந்த எஸ்எஸ்கே. ஏன்னா நடந்த அந்த ஒரு கார்த்திகை கடத்தப்பட்ட சம்பவத்துக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, இந்த நாவு யாருன்னு கூட எனக்கு தெரியாது, என் மேலே வீண் பழியை போட்டு இருக்கேன்னு ஒரு பக்கம் நம்ம எஸ்எஸ்கேக்கு வாதாட வந்த லாயர் சொல்லிட்டு இருக்கேங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவும் கௌதமும் பொறுத்து பார்த்துட்டு போதும் நிறுத்தடா, உன்னுடைய எல்லா ஃப்ராடு வேலையும் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி நம்ம எஸ்எஸ்கே பண்ணிட்டு இருக்கிற எல்லா ஃப்ராடு வேலைத்தையும் வந்துட்டு இப்போ இவங்களே வாதாட போகிறாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு எபிசோடில் நம்ம எஸ்எஸ்கேவுக்கு ஜெயில் தண்டனை கிடைக்க போகிறது நம்ம உறுதி தாங்க. ஏன்னா இந்த ஒரு சட்டத்தை கூட ஏமாத்தலாங்க, ஆனால் ஒரு பக்கம் வந்துட்டு இந்த ஒரு எவிடன்ஸும் ஏமாத்தலாம், ஆனால் இந்த நீதி நியாயம் அதை மட்டும் ஏமாற்ற முடியாதுங்க. இந்த எஸ்எஸ்கேவும் இந்த தக்ஷசினியும் ரொம்பவே வந்துட்டு ஆணவத்தில் ஆடிட்டாங்க. கண்டிப்பாக இதுக்கு மேலே வந்துட்டு அவங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளியே இல்லைங்க. ஏன்னா இவங்களுடைய ஆட்டம் தாங்க இது கடைசியான ஒரு முடிவாகவே தொடங்க போகுது. ஏன்னா நம்ம இலக்கியாவுக்கு கௌதமுக்கு வாதாட வந்த அந்த ஒரு லாயரை வந்துட்டு இவங்க கடத்திட்டாங்க. நம்ம தக்ஷசினியும் நம்ம அஞ்சலியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா நம்ம ஜட்ஜம்மா வந்து முன்னாடியே உங்களுக்கு வாதாட யாரும் வரலையா லாயர் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இவங்க பொறுத்து பொறுத்து பார்க்குறாங்க. ஏன்னா ஒரு பக்கம் அவங்க தான் வந்துட்டு என்ன ஆனாங்களோ ஏதானாங்களோன்னு இவங்க ரெண்டு பேரும் பதறிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த எஸ்எஸ்கே தான் கடத்தி வச்சிருக்கான் அப்படின்ற உண்மை அவங்க ரெண்டு பேருக்குமே தெரியாதுங்க. ஏன்னா இப்போ வந்துட்டு நம்ம நாகுவே எல்லா உண்மையுமே சொல்லுவாங்கன்னு கொஞ்சம் கூட இந்த தக்ஷசினி நினைச்சே பார்த்துக்க மாட்டா. ஏன்னா சார் நீங்கள் வந்துட்டு உண்மையிலே வந்துட்டு நல்லவங்களே கிடையாது. ஏன்னா இலக்கிய மேடத்தோட வாழ்க்கையில் வந்துட்டு நீங்கள் எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்கீங்க தெரியுமா? என்னை வந்துட்டு அன்றைக்கி மிரட்டினதுனால தான் நான் வந்துட்டு இவங்களுக்கு எதிராக வந்துட்டு நான் சாட்சி சொன்னேன். ஆனால் உண்மையிலேயே அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், உங்களுடைய சுயரூபத்தம் தான். உங்களுடைய சுயரூபத்தினால பாதிக்கப்பட்டவங்க பல பேர் அப்படின்ற எல்லா உண்மையுமே வந்துட்டு இப்போ நம்ம நாகுவே வந்துட்டு இந்த கோர்ட்டில் எல்லார் மத்தியில் சொல்ல போகிறாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களான்னா இப்பயாச்சும் இந்த கார்த்திகோட மரமண்டைக்கு கொஞ்சமாச்சும் கொஞ்சம் புரியுதா இந்த எஸ்எஸ்கேவோட ஒரு கெடியனமும் அதே சமயம் இந்த தக்ஷசினியோட இந்த சுயரூபமும். ஏன்னா எப்படியாச்சும் வந்துட்டு இந்த கார்த்திக் அந்த ஒரு கும்பல் கூட சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க, நம்ம இலக்கியாவும் கௌதமும் தோக்கணும் அவங்க முன்னாடி அப்படின்னு. ஆனால் இப்போ வரைக்குமே கார்த்திகோட நல்லதுக்காக தான் இவங்க போராடிட்டு இருக்காங்க அப்படின்ற உண்மை நம்ம கார்த்திக்கு தெரியலைங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.